இங்கே பாருங்கள், நாங்கள் கத்திரிக்காய் வந்து ஒரு கொஞ்சம் இடத்துல தான், ஒரு 4 செடியோ ஒரு 5 செடியோ தான் இருக்குது கத்திரிக்காய். ஆனால் செடி ஃபுல்லாக கத்திரிக்காவாக காய்ச்சிருக்கு. இங்கே கத்திரிக்காய் வந்து செடியே தாங்காமல் வளைஞ்சு இங்கே கீழே மண்ணில் வந்து தொட்டுட்ருக்கு. கொத்து கொத்தாக பாருங்கள், எல்லாமே கத்திரிக்காய். இன்றைக்கி நாம் எங்கள் செடியிலிருந்து கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம்.
இதுக்கு முன்னாடியும் இந்த செடியிலேருந்து ஒரு 2-3 முறை ஒரு 1 கிலோ 1.5 கிலோ அளவுக்கு நாங்கள் கத்திரிக்காய் பறிச்சிருப்போம். அப்புறம் அப்பப்போ இந்த வழியாக போகிறவங்க கத்திரிக்காய் பார்த்துட்டு எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் பறித்து கொடுத்துருவோம்.
நம்ம வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட ஒரு 2-3 செடி கத்திரிக்காய் செடி வச்சோம்னாவே நம்ம வீட்டு தேவைக்கான கத்திரிக்காய் வந்து பறிச்சுக்கலாம். இது நான் மட்டும் இவ்வளோ கத்திரிக்காய் யூஸ் பண்ண முடியாதுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துட்டேன். அதுவும் இல்லாமல் இதிலெல்லாம் நம்ம வந்து மருந்தடிக்கவே இல்லை. இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. வாரத்தில் ஒரு 2-3 முறை மட்டும் நாங்கள் தண்ணி விடுவோம். இப்போ செடியில் இருந்த எல்லா கத்திரிக்காயும் நம்ம பறிச்சாச்சு.
பாருங்கள், ஒரு பை நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு.
இந்த கத்திரிக்காய் தான் பிரியாணிக்கு சைடிஷாக கத்திரிக்காய் தொக்கு செய்வாங்க. இந்த கத்திரிக்காயில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காயெலாம் எத்தனை கிலோ இருக்குன்னு வெயிட் போட்டு பார்க்கலாம். 3 கிலோ 660 கிராம் இருக்குது.
3.5 கிலோ.
ஒரு 4-5 செடியிலேயே பாருங்கள் இவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு.
மணத்தக்காளி கீரை பாருங்கள், செடி நல்லா வளர்ந்து கிடக்கு. இப்போ கொஞ்சம் மணத்தக்காளி கீரையும் நம்ம பறிச்சுக்கலாம். நிறைய செடி இருக்குது மணத்தக்காளி கீரை செடி. அப்புறம் தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. ஒரு 4-5 தக்காளி இருக்குது. ஏற்கனவே ஒரு 4-5 தக்காளி பறிச்சிட்டோம். இன்னும் கூட கொஞ்சம் பழுக்கிற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது.
ஒரு 3 கட்டு போல் நம்மளுக்கு மணத்தக்காளி கீரை கிடச்சிருக்கு.
இந்த செடியில் இருக்கிற இலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொத்தை விழுந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம கீரை வந்து பொரியல் செய்கிறதுக்கு ஆகாது. ஆனால் செடியில் இருக்கிற காய்களெல்லாம் நல்லா திரண்டு இருக்குது. இந்த காயெல்லாம் நம்ம இப்போ பறித்து நம்ம வெயிலில் காய வச்சோம்னா நம்ம வத்த குழம்பு வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் அடுத்த வீடியோவில் இதை நல்லா காய வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்கள், காய் நல்லா திரண்டு இருக்குது பாருங்கள். கப்பு நிறையா வந்திருக்கு எங்களுக்கு இந்த காய்.
இதை நம்ம காய வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
எங்கள் வீட்டில் செவ்வந்தி பூச்செடி வச்சுருந்தோம். அதில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு.
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வந்து இந்த பீட்ரூட் கலரில் இருந்துச்சு, பொடி கலரில் இருந்தது. அப்புறம் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் பூத்துருக்கு. இது கீழே பாருங்கள், அப்படியே நாற்று வருது. நம்ம இதை எடுத்து வேற ஒரு தொட்டியில் நம்ம வச்சுக்கலாம். ஒரு செடி செவ்வந்தி இருந்தாவே நாம் நிறையா செவ்வந்தி பூ வந்து உருவாக்கிக்கலாம்.
என்னோடய வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.